முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆனார் சசிகலா. சசிகலாவின் தலைமை அதிமுக கட்சிக்குள் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் பலரும் சசிகலா தலைமையை ஏற்காமல் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜெ தீபாவை ஆதரித்தனர். தினம்தோறும் அவரது வீட்டிற்கு முன் கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அவரை அரசியலுக்கு வருமாறு வலியுறுத்தி வந்தனர். ஆனால் அது குறித்து உடனடியாக ஏதும் அறிவிக்காத j deepa தனது முடிவை ஒத்தி போட்டுக் கொண்டே வந்தார். இதையடுத்து ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை எனும் அமைப்பை தொடங்கினார். தற்போது ஆயிரக்கணக்கானோர் திரண்ட j deepa வீட்டின் முன்பு சுத்தமாக கூட்டம் இல்லை. இது தீபாவுக்கு தொண்டர்கள் மத்தியில் இருந்த ஆதரவு சரிந்ததே காரணம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து அரசியல் விமர்சகர்கள் கூறுகையில், சசிகலாவை பிடிக்காத அதிமுக தொண்டர்களுக்கு அப்போது ஒரே சாய்ஸாக j deepa மட்டுமே இருந்தார். ஆனால் பின்னர் ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவை எதிர்த்து தனி அணியாக செயல்பட ஆரம்பித்ததை அடுத்து தீபாவின் பின் திரண்ட பெரும்பாலானோர் ஓ பி எஸ் பக்கம் சென்றுவிட்டனர். இதனை உணர்ந்து j deepa O P S உடன் இணைந்து தங்களது பொது எதிரியான சசிகலாவை எதிர்த்திருக்க வேண்டும். ஆனால் deepa அதை செய்யவில்லை. deepa பேரவையில் நிர்வாகிகளை நியமித்த ஜெ தீபாவின் நடவடிக்கை விமர்சனத்துக்கு உள்ளானது. தனது தோழிக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்தார். தனக்கு தெரிந்தவரான ராஜா என்பவரை பொதுச் செயலாளர் ஆக்கினார். அவரோ பலரிடமும் பதவி வாங்கி தருவதாக கூறி பணம் வசூல் செய்து சர்ச்சையில் சிக்கினார். இதையடுத்து அவரை பதவியில் இருந்து நீக்குமாறு deepa ஆதரவாளர்களே அவரது வீட்டின் முன்பு போராட்டம் நடத்தினர். மேலும் பார்ட் டைம் அரசியல்வாதி போன்று சனி ஞாயிறுகளில் மட்டுமே தொண்டர்களை சந்தித்து பேசுகிறார் j deepa. உள்ளாட்சி தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் தீவிரமாக செயலாற்றினால் கணிசமான வெற்றியை பெற வாய்ப்பு இருந்தும் நிர்வாகிகளிடம் பெரிதாக ஆலோசனைகள் நடத்தாமல் மேம்போக்காகவே அரசியல் செய்து வருகிறார் j deepa. இதுவே அவரது பின்னடைவுக்கு காரணம் என்று காரணங்களை அடுக்குகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.